அன்புள்ள Astroglitz அன்பர்களே, வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேச ராசியினருக்கு குரு பகவான் இரண்டில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கிரம், ஆறில் கேது. அடுத்து லா பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சனி, விரய ராசியில் சுக்கிரன் ராகு இணைந்து உள்ளனர். சூரியன் சனி சூரிய பகவான் இந்த மாசி மாதத்தில் கும்ப ராசியில் சேர்க்கை பெறுகிறார். ஆகவேதான் மாசி மாதம் என்கிறோம். சூரியனும் சனியும் சேர்க்கை பெறுகிறார்கள். பஞ்சமாதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் ஒன்றாக இணைவதால் நன்மைதான். பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு சில வழிகளில் நல்ல மாற்றங்களை தங்களுக்கு கொண்டு வரும். குறிப்பாக படித்து முடித்த பிள்ளைகளின் உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தால் நல்ல உத்தியோகம் அவர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வந்து சேரும். வருங்காலம் நலமடைய புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். இருப்பினும் கடைசி நேரத்தில் காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆவது மிகப்பெரிய பலம், நன்மைகள் கிடைக்கும். எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தொய்வு நிலை அகலும், சந்தோஷம் அதிகரிக்கும். உடன் பிறப்புகளின் வழியே சுப செய்தி வரலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் தங்களுக்கு ஆதரவாக இருப்பர். அடுத்து மாசி பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சமடைகிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரை மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் நீச்சமாவது நல்லதுதான். ஏனென்றால் மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடமாகிய பகை ரோண ஸ்தானத்துக்கும் உரியவர் நீச்சமடைவது நல்லது. நினைத்தது நிறைவேறும். நேசக்கரம் நீட்ட உறவினர்கள் முன் வருவர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் தங்களுக்கு வரலாம். இதுவரை உங்களை விட்டு பிரிந்த உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் தேடி வருவர். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் அறிமுகம் தக்க சமயத்தில் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கைகள் அதிகரிக்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை ஈட்டி கொடுப்பர். குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியானவர் குரு. இருவருமே குரு சுக்கிர பரிவர்த்தனையால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும். தன வரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். நிலம் பூமி வாங்கும் யோகம் உண்டு.
புது வீடு மனதிற்கு பிடித்த மாதிரி தங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரம் போன்றவை முன்னேற்ற பாதையில் தங்களை அழைத்து செல்லும். நிறைய பண வரவுகள் வரலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். இதுவரை பதவி கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு கட்சிக்குள் நல்ல பதவிகள் கிடைக்கலாம். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படலாம். வாடகை கட்டிடத்தில் குடியிருப்பவர்களுக்கு சொந்த கட்டிடத்திற்கு மாறக்கூடிய அமைப்பு உண்டாகும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். சென்னையில் உள்ள மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆதம்பாக்கத்தில், ஆதம்பாக்கம் ஆண்டாள் நகரில் அமைந்துள்ளது. அங்கு ஒரு முறை சென்று தரிசனம் செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.